அனைவருக்கும் வணக்கம் மிதன ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு பதினொன்றில் குரு ஒன்பதில் சனி என இரண்டு வலிமை வாய்ந்த கிரக நிலைகளும் வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இது கட்டாயமாக நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் மிதன ராசிக்காரர்களை பொறுத்த இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் அஷ்டமத்தில் வீற்றிருக்கின்றன அதிலும் குறிப்பாக செவ்வாய் ராசியின் அதிபதியான புதன் சூரியன் போன்ற கிரகநிலைகள் அஷ்டமத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிக வலிமையாக நவ கிரகங்களில் வலிமை வாய்ந்த குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வீற்றிருப்பது பல சங்கடங்களை விலக்கி நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த தருணத்தில் பல சங்கடங்கள் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை அடுத்த ஏழு நாட்களில் இது கட்டாயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் மிகவும் வலுவாக முதன்மை சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மேசராசியில் வேற்றிருக்கிறாருங்க மேசராசியில் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிப்பதால் அதிவிரைவாக அனைத்து விதமான காரியங்களிலும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஏனென்றால் தனது சஞ்சார தூரத்தில் தொன்னூறு சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்டு இனி வரக்கூடிய தருணம் என்பது மிக மகிழ்ச்சியாக மாறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடியதாக அமைகிறது என்பதை குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் குருவின் மிக அதீதமாக விருச்சகம் ஆகிய ராசிகளை வலுப்படுத்துகிறதுங்க குருவின் சுப பார்வையின் காரணமாக பல தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி அனைத்து விதமான காரியங்களிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக அடுத்த நாட்களில் கிடைக்கிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான் அது மட்டுமல்லாது அவகிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராகவும் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவராக பார்க்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க கும்பத்தில் தனி சஞ்சரிக்கும் போது குடகுடமாய் நன்மையை வாரி வழங்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் விற்றிருப்பார் அப்படிப்பட்ட ஒரு வலுவான சமயத்தில் பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய வகையில் வீற்றிருக்கிற எனவே நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல காரிய வெற்றி சனியின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உண்டு தொழில் உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பாராத முன்னேற்ற வாய்ப்புகள் மகிழ்ச்சிகரமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை சனி தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது தனது சம கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகு வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க பலம் பொருந்திய குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் மிக பெரிய அளவுல புதிய வாய்ப்புகளை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அதே சமயம் மோட்சக்காரகரான கேது சம பலம் பொருந்திய புதனின் ஆட்சி வீடான ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் எண்ணங்கள்ல ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை விளக்குகிறாருங்க நேர்மறையான சிந்தனையும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பை சமபலம் பொருந்திய கிரகத்தின் அமைப்பில் சஞ்சரிப்பதால் மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பு காரணமாக அடுத்த ஏழு நாட்களில் எதிர்மறையான சிந்தனைகள் தோற்கடிக்கப்பட்டு நேர்மறையான சிந்தனைகள் மனதில் உதிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க மோட்சக்காரகரான கேது அது மட்டுமல்லாது செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க தனது உச்ச வீடான மகர ராசியில் நான்காம் தேதி முதல் உச்சம் பெறுகிறாருங்க செவ்வாய் பூமிக்காரகன் மங்களக்காரகன் உச்சம் பெறக்கூடிய இந்த பிரச்சனை சிரமம் ஏற்பட்டாலும் அவை அனைத்தையும் துச்சம் என நினைத்து கையாண்டு அவற்றில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாது பல மங்களகரமான சுப நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு மங்கள காரகன் உச்சம் பெறுவதால் கிடைக்க இருக்கிறது மேலும் இந்த தருணத்தில் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் உறுதிப்படுத்துகிறாருங்க உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மேலும் சுக்கரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் வேற்றிருக்கிறாருங்க சுக்ரனின் அமைப்பு திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல புதிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாது ஏற்கனவே உள்ள வாய்ப்பு சரிவர பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக மாற்றிக் கொடுக்கிறார்கள். சுக்கரன் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது புதன் ஆகிய கிரக நிலைகளும் மகர ராசியில் சஞ்சரிக்கின்றன மகர ராசியில் செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவருடன் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல அலைச்சல் சிரமம் விளக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதனும் இந்த கிரகங்களுடன் இணைந்து செஞ்சரிப்பதால் எதிர்பாராத சிரமம் ஏற்பட்டாலும் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை நல்குகிறாரு அது மட்டுமல்லாது சுக்கரன் பாதையில் சந்திக்கக்கூடிய இந்த வாரத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் மிக அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது மேலும் சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது துலாம் விருச்சகம் மற்றும் தனுசு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாரு சந்திரன் மூன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை நீச்சம் பெற்று சஞ்சரிப்பார் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு தருணங்களில் அமைதியாக இருப்பது நல்லது ஏனென்றால் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதால் சின்ன சின்ன எதிர்பாராத நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது என்பதை சந்திரன் உறுதிப்படுத்துகிறாருங்க இப்படி நவ கிரகங்களின் அமைப்பு இருக்க மிதனராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் அனைத்து விதமான பணிகளையும் நீங்கள் நினைத்தபடியே திருப்திகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் இந்த வாரத்தின் முற்பகுதியில குரு மங்கள யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது குரு சுக்கர மங்கள யோகமும் நிறைந்திருக்கிறது நான்காம் தேதிக்கு பிறகு செவ்வாய் உச்சம் பெற்றாலும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதன் மற்றும் சூரியனுடன் இணைந்து அஷ்டமத்தில் சஞ்சரிக்க போகிறார் பாருங்க செவ்வாய் சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகள் அஷ்டமத்தில் வெற்றியிருப்பதால் சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம் ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் இல்லை என்றால் சுக்கரன் ஏழாம் இடத்தில் வலுவாக இருக்கிறார் எனவே எதிர்பார்ப்புகள் கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும் புதிதாக வீடு வீட்டு மனை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்க போகிறது உடல்நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் ஏதோ ஒரு வகையில மன குழப்பத்தையும் வருத்தத்தையும் தடையையும் சந்தித்து வந்த சூழ்நிலை நிலையில் நிச்சயமாக அவை நல்ல ஒரு மாறுதலை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது சந்திரன் இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறாரு அஷ்டமத்திற்கு செல்வதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் சந்திரன் நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை வெற்றி நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க இப்படிப்பட்ட தருணத்தில் சனி பகவான் ஒன்பதில் சஞ்சரிப்பதால் தொழில் ரீதியாக பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் என்றால் ஜீவனஸ்தானத்தில் ராகுவும் நிலை கொண்டிருக்கிறார் எனவே நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் ஆனால் உடல்நல ஆரோக்கியத்திலும் காரியங்களில் சின்ன சின்ன தடையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது கேது அர்த்தாஷ்டகஸ்தானத்திலும் அஷ்டமஸ்தானத்தில் பல கிரகநிலைகள் இருப்பதும் இதற்கு காரணம் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மிதுன ராசிக்காரர்களுக்கு